இஸ்ரவேல் மக்களை பார்த்தீங்கன்னா இவ்வளோ உடன்படிக்கை இருந்துட்டு தான் அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க பழக்கம் இல்லாதனால அந்த உடன்படிக்கைனா என்னன்னு தெரியல, அதில் போய் சாஞ்சிக்க முடியல, அதை போய் எடுக்க முடியல, அதை பேச முடியல. அதனால தான் 430 வருஷம் அப்படியே கிடந்தார்கள். கிடந்துக்கிட்டு அவங்களும் ஜெபம் பண்ணாங்க. வாசித்து பாருங்க, பைபிளில் சொல்லியிருக்குது, தேவன் நோக்கி கூக்குரல் இட்டார்கள் இருக்குது. கர்த்தர் கூக்குரல்ல கேட்கல. ஏன் கடைசியில் விடுதலை உண்டாச்சுன்னா, மோசே என்கிற மனுஷன் விசுவாசத்திலே கையில் எடுத்தான் எல்லாத்தையும், உடன்படிக்கை. உடனே கர்த்தர் வந்து அவனுக்கு உதவி செய்தார். ஏன் உதவி செய்தார்? கூக்குரல் இட்டதுனால அல்ல. பைபிளை சரியா புரிஞ்சுக்கணும். அதுதான் கர்த்தர் ஆபிரகாமோடு தாம் உண்டு பண்ணின தம்முடைய உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். அதான் அங்க சொல்லி இருக்குது. இவங்க கூக்குரலுக்கெல்லாம் அவர் அசைறவர் இல்லைங்க. அசைஞ்சிருந்தா 430 வருஷம் இல்லை, 43 நிமிஷத்திலே கொடுத்துட்டு இருப்பாரு, 4 நிமிஷத்திலே கொடுத்துட்டு இருப்பாரு. கூக்குரலுக்கு அசையில, தம்முடைய உடன்படிக்கை கேட்கவே மாட்டேங்கிறாங்க, எடுக்கவே மாட்டேங்கிறாங்க ஜனங்க. அதை நம்பவே மாட்டேன்றாங்க, விசுவாசிக்கவே மாட்டேறாங்க. ஒரு மனுஷன் லேசா கொஞ்சம் அப்படி பிடிக்க ஆரம்பிச்சான், உடனே அவன்கிட்ட வந்துட்டார் கர்த்தர். ரெடி, நான் வர்றேன் வான்றாரு. இதுக்கு தான் காத்துட்டு இருந்தேன்றாரு. அவனுக்குள்ள அந்த வித்து இருக்குது. அதனாலதான் அந்த எகிப்தியனை கொன்னாவன். அந்த விடுதலையின் ஆவி அவனுக்குள்ள இருக்குது, அந்த விசுவாசம் அவனுக்குள்ள இருக்குது. பார்வோன் குமாரனா இருக்கிறத வெறுக்கிறான் அவன். இவன் தான் ரெடி. அவன்கிட்ட நேரா முட்புதர்ல வந்து பேசுறார், வா நான் உன்னை அனுப்புறேன்னு. அவன் கொஞ்சம் பயப்படுறான், இருந்தா கூட போனா அவனுக்கு ஹெல்ப் பண்றான் வான்றாரு. எடுக்க ஆரம்பிக்கிற ஆளுக்கு கர்த்தர் உதவி செய்யறேங்கிறாரு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இதை நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நம்முடைய தீர்மானங்கள் எவ்வளவு முக்கியம் பாருங்க. இவ்வளவு பெரிய உடன்படிக்கை வைத்துக்கொண்டு, இந்த வார்த்தைகளை வைத்துக்கொண்டு, உடன்படிக்கையின் வாக்குத்தத்தங்களை வைத்துக்கொண்டு சும்மா கூக்குரலிட்டு இருக்க கூடாது. என்ன பண்ணணும்? தீர்மானம் எடுக்கணும். இந்த உடன்படிக்கையை நான் சொந்தமாக்காமல் நான் விடுறதில்லை. இதில் சொல்லி இருக்கிற வார்த்தைகள் எல்லாம் எனக்கு சொந்தம், இது எனக்கு வந்து சேர வேணும் என்ற ஒரு பெரிய தீர்மானத்தை நாம் எடுக்க வேணும். சரி, எபிரேயர் 7ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். பெரிய விஷயத்தை பார்க்க போறோம். இப்போ எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். இந்த உடன்படிக்கை இன்னும் கொஞ்சம் பார்ப்போம். இந்த உடன்படிக்கையின் புஸ்தகம் தானே இது, உடன்படிக்கையின் கான்ட்ராக்ட் இது, அக்ரிமெண்ட் இது. இந்த உடன்படிக்கையின் ஷரத்துக்கள்லாம் இதில் எழுதப்பட்டிருக்கிறது. என்னெல்லாம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது எல்லாம் இதில் சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா? உடன்படிக்கையின் புஸ்தகம் எல்லாம் சொல்லுவோம், உடன்படிக்கையின் புஸ்தகம். எபிரேயர் 7:22 வாசிக்கிறேன். அவ்வளவு விசேஷித்த உடன்படிக்கைக்கு பிணையாளியானார். அன்றியும் அவர்கள் மரணத்து நிமித்தம் நிலைத்து இருக்க கூடாதவர்களானபடியால் ஆசாரியராக்கப்படுகிறவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள். கொஞ்சம் கவனிங்க, அவ்வளவு விசேஷித்த உடன்படிக்கைன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேத புஸ்தகத்தை தேவனுடைய ஆவியினால் ஏவப்பட்டு எழுதின இந்த தேவ மனுஷன் சொல்றாரு, அவ்வளவு விசேஷ உடன்படிக்கை. இன்றைக்கு நிறைய கிறிஸ்தவர்களுக்கு இந்த உடன்படிக்கை எவ்வளவு விசேஷமானதுங்கிறது இன்னும் விளங்கிக்கல. எவ்வளவு விசேஷத்த உடன்படிக்கை, எவ்வளவு பெரிய ஒரு காரியம் இது, என்ன பண்ணியிருக்கிறார் இதுல அப்படிங்கிறது விளங்கல. இந்த ஆளுக்கு விளங்கிடுச்சு. அவர் சொல்றாரு அவ்வளவு விசேஷித்த உடன்படிக்கை. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவங்க அந்த வார்த்தையை சொல்லவே முடியாது. அதை கவனிங்க. அப்ப வாசிப்போம். 24, இவரோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறபடினாலே மாறி போகாத ஆசாரியத்துவம் உள்ளவராய் இருக்கிறார். அதாவது பழைய உடன்படிக்கையின் கீழே நிலைத்திருக்க கூடாதவர்களானபடியால் ஆசாரியராக்கப்படுகிறவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள். 23ஆம் வசனம் சொல்லுது. இவரோ கம்பேர் பண்ணுது பழைய ஏற்பாடு ஆசாரியரையும் புதிய உடன்படிக்கையின் ஆசாரியரையும். இவரோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறபடினாலே மாறி போகாத ஆசாரியத்துவம் உள்ளவராய் இருக்கிறார். மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையால் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராயும் இருக்கிறார். பரிசுத்தவும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவரும் வானங்களிலும் உயர்ந்தவருமாயிருக்கிற இவ்விதமான பிரதான ஆசாரியரே நமக்கு ஏற்றவராய் இருக்கிறார். அப்ப என்ன சொல்ல வருது? நான் சுருக்கமா சொல்றேன் இதை. என்ன, ஏன் இப்படி சொல்லுது, ஏன் இந்த இயேசுவை பற்றி இவ்வளவு ரொம்ப விசேஷமா சொல்லுது? இந்த உடன்படிக்கை ரொம்ப விசேஷமான உடன்படிக்கைன்னு சொல்லியிருக்குது. இந்த உடன்படிக்கையில என்ன விசேஷம்னா இயேசு தான் விசேஷம். அதுதான் அப்படி சொல்லியிருக்குது. இந்த உடன்படிக்கையின் விசேஷமே இயேசு. ஏன் இயேசு விசேஷம்? இயேசு தான் இந்த உடன்படிக்கைக்கே அஸ்திபாரமா இருக்கிறார், ஃபவுண்டேஷனா இருக்கிறாரு. இந்த உடன்படிக்கைக்கு கேரண்டியா இருக்கிறாரு, ஷூரிட்டியா இருக்கிறாரு. இதற்கு அச்சாரமாக இது நிச்சயமா நிறைவேறும் என்கிறது நமக்கு கையில கொடுக்கப்படல. யார் கையில கொடுக்கப்பட்டிருக்கிறது? அவருடைய கையில கொடுக்கப்பட்ட. அவர் இது நிறைவேறும் என்கிறத நமக்கு அதுக்குரிய கேரண்டியும் ஷூரிட்டியும் நமக்கு தந்திருக்கிறார். அவர் தான் கேரண்டி, அவர் தான் ஃபவுண்டேஷன், அவர் தான் ஷூரிட்டி. இது நிச்சயமா நிறைவேறும். நாம் ஒன்றும் இல்லை, விசுவாசித்து அதை எடுத்துக்கொள்ளணும். அதுதான் நம்முடைய பங்கு ஒழிய இது நிறைவேறுமா நிறைவேறாதான்றது நம்முடைய இது கிடையாது. அது அவருடைய இதுல இருக்குது. அதனால்தான் அவரை பற்றி இங்க ரொம்ப அதிகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் வேறு விதமான பிரதான ஆசாரியர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கே பாவம் இருந்தது. அவருடைய பாவம் முதல்ல கழுவப்பட வேணும், அவர்கள் சுத்திகரிக்கப்பட வேணும், அவர்கள் எல்லாம் செய்யப்பட வேண்டியதா இருந்தது. ஆனா இவரோ அப்படிப்பட்டவர் அல்ல. அதுவும் இல்லாமல் இவர் நித்திய நித்தியமானவர், இவர் இம்மோர்டல், இவர் சாகாதவர், என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கிறவர் என்றெல்லாம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா? அப்ப இவர் தான் அஸ்திபாரம், இவர் தான் கேரண்டி, இவர் தான் ஷூரிட்டி. அப்ப பாருங்க 27ஆம் வசனம், அவர் பிரதான ஆசாரியர்களை போல, அதாவது பழைய ஏற்பாட்டு பிரதான ஆசாரியர்களை போல முன்பு சொந்த பாவங்களுக்காகவும் பின்பு ஜனங்களுடைய பாவங்களுக்காகவும் நாடோறும் பலியிட வேண்டுவதில்லை.
ஏனெனில் தம்மை தாமே பலியிட்டதினாலே இதை ஒரே தரம் செய்து முடித்தார். நியாயப்பிரமாணமானது பலவீனமுள்ள மனுஷர்களை பிரதான ஆசாரியராக ஏற்படுத்துகிறது. நியாயப்பிரமாணம்னா பழைய உடன்படிக்கை, அதை தான் அப்படி சொல்லியிருக்குது. பலவீனமான மனுஷர், அதெல்லாம் பலவீனமான மனுஷரை அடிப்படையாக கொண்டது. அந்த மனுஷர் தான் இருந்தாங்க, அவங்கள வச்சு தான் செய்ய வேண்டியதா போச்சு. ஆபிரகாமையே எடுத்துக்கொள்ளுங்க, அவனுக்கு ஆண்டவர் சொன்னார், உனக்கு குழந்தையை தருவேன்னார். வானத்து நட்சத்திரத்தை போல உனக்கு குழந்தை தரேன்னா. அவன் என்ன பண்ணிட்டான், மனைவி பேச்சை கேட்டு கொஞ்சம் அவசரப்பட்டு பெரிய பிரச்சனையே ஒன்று உண்டாயிடுச்சு. கடைசியில் வேற ஒரு குழந்தைய பெற்றெடுத்துலாம், கர்த்தர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம் அப்படி. இனிமே எங்கே அவர் வந்து குழந்தையை தந்து என்னைக்கு ஆக போகிறதுன்ட்டு அவன் கொஞ்சம் கர்த்தருக்கு ஹெல்ப் பண்ணுற வேலையில் இறங்கிட்டா பாருங்க. ஏன்னா மனுஷனை வச்சு தான் செய்ய வேண்டியதாக இருக்குது. அவன் அப்படிதான் இருக்கிறான், அந்த லெவலில் தான் இருக்கிறான். அவனை வச்சு தான் ஏதாவது பண்ணணும். கர்த்தர் என்ன பண்ணுறது, மனுஷன். ஆனால் இப்ப இருக்கிற இந்த புதிய உடன்படிக்கையில சாதாரண மனுஷன் அல்ல, தெய்வீகமான மனுஷன், இயேசு கிறிஸ்து எனும் மனுஷன், ஒருபோதும் தோற்காத ஒரு மனுஷன். பாவம் அவரை தொட முடியாது. அதனால்தான் சொல்லப்பட்டிருக்கிறது, பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவரும் வானங்களில் உயர்ந்தவருமாயிருக்கிற இவ்விதமான பிரதான ஆசாரியர். இப்ப சாதாரண மனுஷன்ல டீல் பண்ணல, இந்த புதிய உடன்படிக்கையின் ஸ்ட்ரென்த், இதனுடைய பலமே எதுல இருக்கிறதுனா இயேசு கிறிஸ்து என்கிற அந்த மனுஷனிலே இருக்கிறது. இந்த உடன்படிக்கையின் எல்லா காரியங்களும் இவரிலே இருக்கிறது. இவர்தான் அந்த உடன்படிக்கைக்கு அஸ்திபாரமும் கேரண்டி ஷூரிட்டியுமாக இருக்கிறார். இவர் ஃபெயிலே ஆக போறது இல்ல, பாவத்தினால ஃபெயில் ஆக போறது இல்ல, மனுஷ பலவீனத்தினால ஃபெயில் ஆக போறது இல்ல, எதுனாலையும் இவர் வந்து நம்மை தோல்விக்குள்ளாக இவர் ஆக்க முடியவே முடியாதுங்கிறது தான் அப்படி சொல்றாரு பாருங்க. சொல்லிட்டு இப்ப சொல்றாரு பாருங்க 28, நியாயப்பிரமாணமானது பலவீனமுள்ள மனுஷரை பிரதான ஆசாரியராக ஏற்படுத்துகிறது. நியாயப்பிரமாணத்திற்கு பின்பு உண்டான ஆணையோட விளங்கிய வசனமோ என்றென்றைக்கும் பூர்ணரான குமாரனை. நியாயப்பிரமாணம் யாரை ஏற்படுத்திச்சான்? பலவீனமான பிரதான ஆசாரியரை ஏற்படுத்துகிறது இல்லையா? இந்த பிரதான ஆசாரியர்களாலே பெரிய தொல்லையா இருந்தது. அவங்களே முதல்ல பாவிகள், இவங்களை நம்பி இவங்களை அனுப்பிச்சு தான் எல்லாம் பண்ண வேண்டியதா இருக்குது. அவங்களுடைய பாவத்துக்காக வேண்டிய பிராயச்சித்தத்தெல்லாம் இவங்களை வச்சு தான் பண்ண வேண்டியதா இருந்தது. ஆனால் புதிய ஏற்பாட்டில் கர்த்தர் என்ன பண்ணிட்டாரு? வேற விதமான ஒரு பிரதான ஆசாரியர் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறாராம். அது எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னு பாருங்க. இங்க ஒரு விஷயத்தை விளங்க போறேன். நியாயப்பிரமாணமானது பலவீனமுள்ள மனுஷரை பிரதான ஆசாரியராக ஏற்படுத்துகிறது. அதே பழைய ஏற்பாட்டில் அந்த சிஸ்டம் பலவீனமான பிரதான ஆசாரியரை ஏற்படுத்துகிறதாம். ஆனால் நியாயப்பிரமாணத்திற்கு பின்பு உண்டான ஆணையோடே விளங்கிய வசனமோ, எல்லாரும் சொல்லுங்க, நியாயப்பிரமாணத்திற்கு பின்பு உண்டான ஆணையோடே விளங்கின வசனமோ என்றென்றைக்கும் பூரணரான குமாரனை ஏற்படுத்துகிறது. இது ரொம்ப முக்கியம்.
என்ன ஆச்சான்? அப்ப வந்து நியாயப்பிரமாணம் வந்து பலவீனமுள்ள பிரதான ஆசாரியரை தான் ஏற்படுத்த முடியும், வேற ஒன்றும் ஏற்படுத்த முடியாது. ஆனால் நியாயப்பிரமாணத்திற்கு பின்பு உண்டான ஆணையோட விளங்கிய வசனம் என்னது? ஆணையோட விளங்கிய வசனம், அதாவது நியாயப்பிரமாணத்துக்கு பின்பு உண்டான இந்த புதிய உடன்படிக்கையிலே ஏதோ ஒரு காரியம் சொல்லப்பட்டது, வசனிக்கப்பட்டது. ஆணையோட விளங்கிய கர்த்தர் கட்டளையிட்டு டிக்ரி பண்ணி ஒரு ஆணையை ஏற்படுத்தி வசனித்திருக்கிறார் எதையோ. அந்த வசனம் யாரை ஏற்படுத்தி இருக்கிறது? பூரணரான குமாரனை ஏற்படுத்தி இருக்கிறது. பூரணரான குமாரனை மட்டுமல்ல, அதன் மூலமாக மிகவும் உயர்ந்த மகிமையுள்ள உன்னதமான ஒரு உடன்படிக்கையும் அந்த குமாரன் மட்டுமல்ல, அந்த குமாரனுடைய மற்ற சகோதரர்களையும் உண்டு பண்ணி இருக்கிறது. அந்த குமாரரை போலவே அநேக குமாரரையும் ஏற்படுத்தி இருக்கிறது. அதான் சொல்ல இருக்கிறேன். அந்த ஆணை எங்க இருக்குது? அந்த ஆணையை கொஞ்சம் பார்ப்போம். நியாயப்பிரமாணத்துக்கு பின்பு வந்த ஆணையோட விளங்கிய வசனம் அது எதை சொல்லி இருக்கிறது? திருப்போம் எபிரேயர் 1ஆம் அதிகாரம், கடகடன் முடிப்போம். பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் முதலாம் வசனத்திலிருந்து தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். எல்லாம் இப்ப இயேசுவில தான் நிக்குது பாருங்க. எல்லாம் எப்படி எப்படியோ பேசினார் தேவன் கடந்த காலங்களில், இப்போ குமாரன் மூலமாய் பேசுறாராம். சொல்லியிருக்குது, இவரை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார், இவரை கொண்டு உலகங்களையும் உண்டாக்கினார். அவர் சுதந்திரவாளி, நாமெல்லாம் யாரு? உடன் சுதந்திரர் இல்லையா? எல்லாத்தையும் அவருக்குள்ள வச்சுட்டாரு. ஆதாமுக்குள்ள வச்சுதான் அவன் தொலைச்சு போட்டான். ஹலோ, ஆதாமுக்குள்ள வச்சாருங்க, அவன் இன்னசென்ட் மேனு. இவர் இன்னசென்ட் மேன் இல்லை, இவர் தேவன். பாவமே செய்ய முடியாது, விழவே முடியாது, தோல்வி அடையவே முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்பேற்பட்ட ஒருவருக்குள்ளே இன்றைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு இன்னசென்ட் ஆளுக்குள்ள வச்சா இன்னசென்டா இருக்கிறவன் பாவி ஆயிடலாம், இன்னசென்டா இருக்கிறவன் பாவத்துல விழுந்துடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இன்னசென்ட் மேன் போதாது, ஒரு தெய்வீக மனுஷன் அவசியமாயிருந்தது. இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே பத்திரமா வச்சுட்டார். அதனால தான் எபேசியர் 1:3 சொல்லப்பட்டிருக்கிறது, He has blessed us with all spiritual blessings in Christ Jesus. தேவன் நம்மை சகல விதமான ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களாலும் எங்க ஆசீர்வதிச்சிருக்கிறார்? கிறிஸ்து இயேசுக்குள்ளாக ஆசீர்வதிச்சிருக்கிறார். எல்லாத்தையும் அவருக்குள்ள வச்சுட்டார், நம்ம தூக்கி அவருக்குள்ள வைத்து விட்டார். இப்ப இந்த ஆசீர்வாதத்தை தொலைத்து போடவே முடியாது. ஆசீர்வாதம் எங்கேயும் போகவே முடியாது. இன்னொரு மனுஷன் தொலைத்து போட்டான்ற பேச்சுக்கு இடமே கிடையாது. முதலாம் ஆதாம் தொலைத்து போட்டான், அப்புறம் ரெண்டாவது ஒரு ஆதாம் வந்தார், அவரும் இதே மாதிரி தான் ஆனார்னு அவரை இனிமே இடமே கிடையாது. என்றென்றைக்கும் இருக்கிறவர், பாவமற்றவர், மாசற்றவர், குற்றமற்றவர்.
வானங்களில் உயர்ந்தவர், இப்படிப்பட்டவர் என்றென்றைக்கும் நிற்கிற தேவகுமாரனுக்குள்ளாகவே அதை வைத்து விட்டார். கவனிங்க, இது ரொம்ப அற்புதமான ஒரு காரியம். இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும், இவர் யாருன்னு சொல்லப்பட்டிருக்குது. இவர் யாரு? அவரே தான். அவருடைய தன்மையின் சொரூபமாயிருந்து சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய் தம்மால் தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணி உன்னதத்தில் உள்ள மகத்துவமானவருடைய வலது பாரசத்திலே உட்கார்ந்தார். இவர் தேவதூதரை பார்க்கிலும் எவ்வளவு விசேஷித்த நாமத்தை சுதந்திரித்துக் கொண்டாரோ அவ்வளவு அதிகமாய் அவர்களிலும் மேன்மை உள்ளவரானார். எப்படி எனில், நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்றும், நான் அவருக்கு பிதாவாயிருப்பேன், அவர் எனக்கு குமாரனாயிருப்பார் என்றும் அவர் தூதர்கள் யாருக்காவது எப்போதாயிலும் சொன்னதுண்டோ? மேலும் தமது முதற்பேரானவரை உலகத்தில் பிரவேசிக்க செய்த போது தேவதூதர் யாவரும் அவரை தொழுது கொள்ள கடவர்கள் என்றார். நல்லா கவனிங்க, பல காரியங்கள் இங்கு சொல்லப்பட்டிருக்கு. ஒன்னு, தேவதூதரை பார்க்கிலும் எவ்வளவு விசேஷ நாமத்தை சுதந்திரித்துக் கொண்டார் இவர் இயேசு என்று சொல்லப்பட்டிருக்கு 4ஆம் வசனத்தில். எப்போ சுதந்திரித்துக் கொண்டாராம்? தேவன் அவரை பார்த்து நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜனிப்பித்தேன் என்று சொன்னபோது. இது பிறப்பை குறிக்கல, இது எதை குறிக்குது? உயிரோடு எழுந்தாரே அன்றைக்கு சொல்லப்பட்டதை குறிக்கிறது. உயிரோடு எழுந்தபோது தேவன் என்ன சொன்னாராம்? இன்று நான் உன்னை ஜனிப்பித்தேன், நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்று சொன்னாராம். அப்போஸ்தலர் நடபடியில வாசிக்கிறோம், அதை 13ஆம் அதிகாரத்தில் அதை குறித்து வாசிக்கிறோம். உயிர்த்தெழுந்த நாளிலே சங்கீதக்காரன் ஏற்கனவே சொல்லியிருக்கான், அதை சொல்றாரு அவர், இன்று நான் உன்னை ஜெனிப்பித்தேன், நீர் என்னுடைய குமாரன் என்று இயேசுவுக்கு சொன்னாராம். அதாவது கல்வாரி சிலுவையிலே பாவமாய் விட்டார் இயேசு. பாவமாகி அப்படியே சாகிறாரு. அப்படியே செத்து பாதாளம் வரைக்கும் போய் அங்கே பிசாசை வென்று மேலே வர்றாரு, அங்கே உயிரோடு எழும்புகிறாரு. அப்ப பாவமானது நிமித்தமாக முகத்தை தேவன் திருப்பி கொண்டாரு. இப்பொழுது அவர் உயிரோடு எழுப்பின போது முகத்தை திரும்பவும் அவரை திரும்ப பார்த்து குமாரன் என்று அங்கீகரித்து என்ன சொல்றாரு? நீர் என்னுடைய குமாரன் என்று சொல்றார். அதுதான் அங்க நடந்தது. தன்னுடைய சாராம்சம் அவ்வளவுதான். அப்புறம் உலகத்தில் பிரவேசித்த போது, அதாவது குழந்தைய பிறந்த போது, இந்த உலகத்தில் பிறந்த போது தேவதூதர் யாரும் தொழுது கொள்ள கடவுள் என்றார். இப்ப 7ஆம் வசனம், தேவதூதரை குறித்தோ தம்முடைய தூதர்களை காற்றாகவும் தம்முடைய ஊழியக்காரரை அக்னி ஜுவாலிகளாகவும் செய்கிறார் என்று சொல்லி இருக்கிறது. அதாவது தேவதூதர்களை குறித்து எப்படி சொல்லப்பட்டிருக்குது? தூதர்களை காற்றாகவும் தம்முடைய ஊழியக்காரர்னா யாரு? தேவதூதர்களை அக்னி ஜுவாலைகளாகவும் செய்கிறார் என்று சொல்லி இருக்கிறது. குமாரனை நோக்கி, குமாரனை பற்றி என்ன சொல்றாரு? தேவதூதரை குறித்து என்ன சொல்றாரு? குமாரனை குறித்து என்ன சொல்றாருன்னு கவனிங்க. குமாரனை நோக்கி, தேவனே உம்முடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது, உம்முடைய ராஜ்யத்தின் செங்கோல் நீதி உள்ள செங்கோலாய் இருக்கிறது. நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுத்திருக்கிறீர். ஆதலால் தேவனே உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கிலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார் என்றும். பாருங்க, அவர் தேவன், அவரை பார்த்து தேவனே என்ன சொல்றார்? தேவனே என்று சொல்லுகிறார். கர்த்தாவே, நீர் ஆதியிலே பூமியை அஸ்திபாரப்படுத்தினீர், வானங்கள் உம்முடைய கரத்தின் கிரியைகளாயிருக்கிறது, அவைகள் அழிந்து போம், நீரோ நிலைத்திருப்பீர், அவைகளெல்லாம் வஸ்திரம் போல் பழமையாய்ப்போம், ஒரு சால்வை போல் அவைகளை சுருட்டுவீர், அப்பொழுது மாறிப்போம், நீரோ மாறாதவராயிருக்கிறீர். இயேசுவை குறித்து யார் சொல்றது இதெல்லாம்? குமாரனை நோக்கி யார் சொல்றது? தேவன் சொல்றாரு. தேவன் பார்த்து குமாரனை பார்த்து தேவனே அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் சொல்றாராம். என்னெல்லாம் சொல்றாரு? உம்முடைய ராஜ்யத்தின் செங்கோல் நீதி உள்ள செங்கோலா இருக்கிறது, உம்முடைய தோழரை பார்க்கலும் ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணியிருக்கிறாரு, பூமி அஸ்திபாரப்படுத்தினீர், வானங்களும் உம்முடைய கரத்தின் கிரியைகளாக இருக்கிறது, அவைகள் அழிந்து போயும் நீரோ நிலைத்திருப்பீர், அவைகளெல்லாம் வஸ்திரம் போல் பழமையாய்ப்போம், நீ ஒரு சால்வை போல அவைகளை சுருட்டுவீர், அப்பொழுது மாறிப்போம், நீரோ மாறாதவராயிருக்கிறீர், உம்முடைய ஆண்டுகள் முடிந்து போவதில்லை என்றும் சொல்லி இருக்கிறது. 7ஆம் அதிகாரத்தில் 28ஆம் வசனத்திலே நியாயப்பிரமாணத்திற்கு பின்பு உண்டான ஆணையோடே விளங்கிய வசனம் பூரணரான குமாரனை ஏற்படுத்தினதுன்னு சொல்லியிருக்க. அந்த ஆணையோட விளங்கின வசனம் எதுன்னு சொல்றேன், அதுதான் இது. ஆணையோட விளங்கின வசனம் பூரணராகிய குமாரனை ஏற்படுத்தினது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பூமியில மனுஷனாய் வந்தார், பாவமானார், கல்வாரி சிலுவையிலே சாபமானார், பாதாளம் வரைக்கும் சென்றார். தேவன் தம்முடைய முகத்தை கூட திருப்பி கொண்டார், அவரை பார்க்க கூட மாட்டேன்ட்டாரு. பாவத்தை நோக்கி பார்க்காத சுத்த கண்ணராகிய தேவன் தம்முடைய குமாரனையே அவர் அங்கீகரிக்கவில்லை, பார்க்க மாட்டேன்ட்டாரு. ஆனால் உயிரோடு எழுப்பின நாளிலே அவரை பார்த்து இதை சொல்லுகிறார், மறுபடியும் நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்று சொன்னது மாத்திரமல்ல, வேற என்ன சொல்றாரு? உம்முடைய ராஜ்யம் என்றென்றைக்கும் உள்ளது, உம்முடைய ராஜ்யத்தின் செங்கோல் நீதி உள்ள செங்கோலாய் இருக்கிறதுன்னு ஒரு பெரிய வசனத்தையே பேசுகிறாரு. அதைத்தான் சொல்லி இருக்கிறது. நியாயப்பிரமாணத்திற்கு பின்பு உண்டான ஆணையோடே விளங்குகிற வசனம் பூரணரான குமாரனை ஏற்படுத்துகிறது. அப்ப பாருங்க, இந்த உடன்படிக்கையில தேவன் ஒரு மனிதனை தன்னுடைய குமாரனையும் மனிதனாக்கி, இப்ப அவர் மனிதன் இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கும் வேதம் சொல்லுகிறது, பவுல் இன்னொரு இடத்துல சொல்லுகிறார், தேவனுடைய வலது பாரத்தில் ஒரு மனிதன் வீற்றிருக்கிறாராம். தேவனா இருக்கிற மனிதன் வீற்று இருக்கிறாரு. முதலாம் ஆதாமுக்குள்ள எல்லாத்தையும் வைத்த தேவன் இப்பொழுது இந்த இரண்டாம் ஆதாமாகிய இயேசுக்குள்ள நித்திய நித்தியமாய் விளங்குகிற என்றென்றைக்கும் நீதி உள்ள செங்கோலை வைத்து ஆளுகிற அழிக்க முடியாத இவர், வானமும் பூமியும் ஒளிந்து போனால் இவர் ஒளிந்து போவதில்லை, இவருடைய வார்த்தை ஒளிந்து போவதில்லை. இவர் சொன்னது அப்படியே செய்கிறவர். பூமியெல்லாம் சுருட்டி வஸ்திரம் போல வைத்திருவாராம். ஆனால் இவர் என்றென்றைக்கும் இருக்கிறவர். புதிய உடன்படிக்கையை எங்க வச்சுட்டாரு? இவருக்குள்ள வைத்து விட்டார். இருக்கீங்களா?
இதுதான் பாருங்க ஆணையோட விளங்கின வசனம். அப்ப சொல்லிட்டார், பேசிட்டாரு. ஆணை, ஒரு வசனம் ஆணையிட்டு பேசிட்டாரு. அதுல குமாரனை ஏற்படுத்தி வைத்து விட்டார். குமாரனோட நம்ம என்ன பண்ணிட்டார்? உடன் சுதந்திராக ஏற்படுத்தி வைத்து விட்டார். இதை வைத்த போது அவ்வளவுதான் சொன்னார்னு நினைச்சுக்காதீங்க. எவ்வளவு சொன்னார் என்பதை விளக்கும்படியாக தான் பவுலையும் பேதுருவையும் யோவானையும் யாக்கோபையும் இப்படிப்பட்டவர்களையும் கொடுத்து அதுக்கெல்லாம் விளக்கம் கொடுத்து புதிய ஏற்பாட்டையே அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். எபிரேயர் 1ஆம் அதிகாரத்தில் என்ன சொன்னார்னு வாசித்தேன். ஆணையோட உடைய வசனம் என்னன்னு வாசித்தேன். அதனுடைய விளக்கம் வேணுமா? பவுலுடைய நிருபங்களை வாசிங்கள். என்ன சொன்னார் அவர்? என்ன சொன்னார்? என்ன சொன்னார் என்றால், அவர் தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நமக்காக அவரை ஒப்பு கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் நமக்கு இலவசமாக அருளாதிருப்பது எப்படி? நம்மை குற்றம் சாட்டுகிறவன் யார்? நம்மை நியாயந்தீர்க்கிறவன் யார்? அவரல்லவா நம்மை நீதி உள்ளவர்களாக்கி இருக்கிறார், நம்மை நீதியாக்கி இருக்கிறார். 8ஆம் அதிகாரத்தில் சொல்றார், ரோமர் 8ஆம் அதிகாரத்தில். ஆகவே ஜீவன், மரணம், எந்த பிரச்சனை, துன்பம், கஷ்டம் எதுவுமே நம்மை தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க இயலாது. ஆகவே நாம் முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்களா இருக்கிறோமே. We are more than conquerors through Christ. இதுதான் அதனுடைய விளக்கம். ஆணையோடைய கூடிய வசனம் என்று சொல்லப்பட்டிருக்குது. அதனுடைய விளக்கங்கள் அதெல்லாம். ரோமர் அதனுடைய விளக்கம், 1 கொரிந்தியர் 2 கொரிந்தியர் அதனுடைய விளக்கம், எபேசியர், கலாத்தியர், பிலிப்பியர், கொலோசியர் எல்லாம் அதனுடைய விளக்கம். எல்லா பவுலுடைய நிருபங்களும் அதனுடைய விளக்கம். 1, 2, 3 யோவான் நிருபங்கள் எல்லாம் அதனுடைய விளக்கம். 1, 2 பேதுரு எல்லாம் அதனுடைய விளக்கம். இருக்கீங்களா? அதுதான் யோவான் சொல்லுகிறார். If you confess your sins, பாவம் செஞ்சா பாவத்தை அறிக்கை செய்தீர்களானால் அதெல்லாம் சுத்திகரித்து கழுவ அவர் வல்லவராக இருக்கிறார். இதனுடைய விளக்கம் அது. அவர் வல்லவராக இருக்கிறார், நல்லவராக இருக்கிறார், மாறாதவராக இருக்கிறார், என்றென்றைக்கும் இருக்கிறார். அவர் மாறவே மாட்டார். இதுல தான் நம்முடைய நம்பிக்கை இருக்கிறது. இதனுடைய இம்ப்ளிகேஷன் என்ன, இதனுடைய விளைவு என்ன என்பதை கொஞ்சம் நாம் பார்க்க வேண்டும். 2ஆம் அதிகாரத்தில், ஆகையால் நாம் கேட்டவைகளை விட்டு விலகாதபடிக்கு அவைகளை மிகுந்த ஜாக்கிரதையாக கவனிக்க வேண்டும். ஏன்? ஏனெனில் தேவதூதர் மூலமாய் சொல்லப்பட்ட வசனத்துக்கு விரோதமாக எந்த செய்கைக்கும் கீழ்ப்படியாமைக்கும் நீதியான தண்டனை வரத்தக்கதாக அவருடைய வசனம் உறுதிப்பட்டிருக்க. பழைய ஏற்பாட்டை பற்றி சொல்லியிருக்குது. அங்கே தேவதூதர்கள் பேசினார்கள் தேவனுடைய வார்த்தையை கொண்டு வந்து, அதுக்கே அவ்வளவு பெரிய மரியாதை, அதே கவனமாக கவனிக்கணும். இப்போ முதலாவது கர்த்தர் மூலமாக அறிவிக்கப்பட்டு பின்பு அவரிடத்தில் கேட்டவர்களாலே நமக்கு உறுதியாக்கப்பட்டதும். இப்ப எதை பற்றி சொல்லப்பட்டிருக்குது? இந்த புதிய உடன்படிக்கை. முதல்ல கர்த்தரே வந்து அதை அறிவிச்சாரு, பிறகு அவராலே அவரிடத்தில் கேட்டவர்கள் அப்போஸ்தலர்கள் அவர்களால் நமக்கு உறுதியாக்கப்பட்டதும், அடையாளங்கள்னாலும் அற்புதங்களாலும் பலவிதமான பலத்த செய்கைகள்னாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமாயிருக்கிற இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம்? 10ஆம் வசனம். ஏனெனில் எல்லாத்தையும் நீங்க வாசிங்க, அப்புறமா எபிரேயர் நிருபத்தைய இந்த லைட்ல வாசிங்க, எல்லாம் இந்த வெளிச்சத்துல வாசிங்க, எல்லாம் சரியா வழங்கிக்கும் பாருங்க. ஏனென்றால் தமக்காகவும் தம்மாலே சகலத்தையும் உண்டாக்கினவர் அநேகம் பிள்ளைகளை, எல்லாம் சொல்லுங்க, அநேகம் பிள்ளைகளை மகிமையில் கொண்டு வந்து சேர்க்கையில் அவருடைய ரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களினாலே பூரணப்படுத்துகிறது அவருக்கு ஏற்றதாய் இருந்தது. அவருடைய நோக்கம் என்ன? ஒரு பிள்ளையை மகிமைப்படுத்தணும் இல்லை, அவருடைய பிள்ளைய அநேகம் பிள்ளைகளை மகிமையில் கொண்டு வந்து சேர்க்கும்படியாக நம்ம வந்து அவர் மூலமா பூரணப்படுத்திட்டாரு. நல்லா கவனிங்க, நாம வந்து எப்படி பூரணப்படுறோம்? இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பூரணப்படுகிறோம். நிறைய சொல்றாங்க எங்களுடைய துன்பத்தின் மூலமா நாங்க பூரணப்படுறோங்கன்னு. துன்பம் இல்லாமல் பூரணப்பட முடியாது. நம்ம கஷ்டப்படலைன்னா பூரணப்பட முடியாது. நம்ம கஷ்டப்படுறதுனால பூரணப்படுறது இல்லை, இயேசு கஷ்டப்பட்டதுனால அவர் பூரணப்பட்டிருக்கிறார். அவருக்குள்ளே நாம் வைக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய பூரணத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். இதுதான் வேதவசனம் போதிக்குது பாருங்க. எப்படி எனில் பரிசுத்தம் செய்கிறவரும் பரிசுத்தம் செய்யப்படுபவருமாகிய யாவரும் ஒருவராலே உண்டாயிருக்கிறார்கள். இது நிமித்தம் அவருடைய சகோதரர் என்று சொல்ல வெட்கப்படாமல். எல்லாம் சொல்லுங்க, சகோதரர்கள். இப்ப என்ன சொல்றாரு? அவர் மகிமையில நுழைந்தது மட்டுமல்ல, மகிமை பெற்றவராக விளங்குறது மட்டுமல்ல, அவர் நம்ம பார்த்து என்ன சொல்றாரு? சகோதரர்கள் என்று சொல்லுகிறார். மூன்றாம் அதிகாரத்தை பாருங்க. இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, பக்கத்துல இருக்கிறவர் பார்த்து சொல்லுங்க, பரிசுத்த சகோதரரே. நிலைமையே மாறிடுச்சு, இப்போ விவகாரமே வேற. பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாகிய கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்க. அவர் யாருன்னு கவனிங்கன்றார். அது விளங்கிச்சுன்னா எல்லாம் விளங்கிடுச்சு. அவருக்குள்ள நீங்க இருக்கிறீங்க, ஃபெயிலியரே கிடையாதுன்றார். நான்காம் அதிகாரம். ஆனபடியினாலே அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதற்கு ஏதுவான வாக்குத்தத்தம் நமக்கு உண்டாயிருக்க உங்களில் ஒருவனும் அதை அடையாமல் பின்வாங்கி போனவனாக காணப்படாதபடிக்கு பயந்திருக்க கடவோம். ஏனெனில் சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல, பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேல் மக்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் அறிவிக்கப்பட்டது. கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடியினால் அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை. அவங்களுக்கு பிரயோஜனப்படலையா? அவங்க கேட்டு பிரயோஜனம் இல்லாமல் வனாந்தரத்தில் மடிந்து போனார்கள். நீங்களும் அப்படி ஆடாதீங்கன்றாரு. இதெல்லாம் கொடுக்கப்பட்டது, கவனமா கவனிங்கன்றார். புஸ்தகம் இருக்குது, இந்த வார்த்தைகள் இருக்கிறது. தேவதூதர் பேசுற வார்த்தையும் அவ்வளவு கவனமா கவனிச்சீங்க. இப்ப இயேசுவும் அவருடைய அப்போஸ்தலர்களும் எல்லாம் வந்து எழுதி வைத்திருக்கிறார்கள், இதை கவனமா கவனிங்கள் என்று சொல்லுகிறார். இதெல்லாம் சொல்லிட்டு தான் அப்புறம் சொல்றார் 12ஆம் வசனத்துல, தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமை உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்மாவையும் ஆவியும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக ஊர்வ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. இந்த வசனம் இந்த கான்டெக்ஸ்ட்ல தான் வருது.
அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாய் இருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்கிறோம் சொல்லிட்டு, வானங்களின் வழியாய் பரலோகத்திற்கு போன தேவகுமாரனாகிய இயேசு என்னும் பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடினால் நாம் பண்ணின அறிக்கையை, எல்லாம் சொல்லுங்க, அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம். வசனத்தை அறிக்கை செய்வது உறுதியாய் பற்றி மாறக்கூடாது. இதையே பேசுங்கன்றாரு. நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல். சிலர் சொல்றாங்க, கர்த்தர் பரிதபிக்க மாட்டாரா? பரிதபிக்கிறார் என்றாரு. பரிதபிக்கக்கூடிய பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். வெறும் பரிதாபப்படக்கூடியவர் அல்ல, எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாத இருக்கிற பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறார். ஆகையால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயத்தையும் கிருபையும் அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேர கடவும். இப்படியே போயிட்டு இருக்கு பாருங்க. 6ஆம் அதிகாரத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா 16ஆம் வசனத்திலிருந்து அந்த ஆணையை பற்றி இன்னும் விளக்கமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்புறம் 7ஆம் அதிகாரம் நாம் வாசித்த வசனம் ஆணையோடைய விளங்கிய வசனம் என்று வருகிறது. அப்புறம் 9, 10 ஆகிய அதிகாரம்லாம் போயிட்டு அப்புறம் 11ஆம் அதிகாரத்தில் விசுவாசத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்குது. என்ன சொல்லிருக்குது? விசுவாசத்தினாலே ஆபேல் என்ன பண்ணான், விசுவாசத்தினாலே ஏனோக்கு என்ன பண்ணான், விசுவாசத்தினாலே நோவா என்ன பண்ணான், விசுவாசத்தினாலே ஆபிரகாம் என்ன பண்ணான். அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னு ஏன் சொல்லி இருக்குதுன்னா, அவங்கெல்லாம் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட காரியத்தை உடன்படிக்கை எடுத்து அதை எப்படி உபயோகப்படுத்தினார்கள், அதில் எப்படி நடந்து கொண்டார்கள், how they acted on it, அதை எப்படி செயல்படுத்தினார்கள், அதனுடைய ஆசீர்வாதங்களை எப்படி சுதந்திரித்துக் கொண்டார்கள், அதே போல நீங்களும் செய்யுங்கன்றாரு. இருக்கீங்களா? அப்ப எவ்வளவு பெரிய ஆட்களை நாம இருக்கிறோம்னு பாருங்க, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இந்த புஸ்தகம் உடன்படிக்கையின் புஸ்தகமாக இருக்கிறது. இதை சரியா கையாளணும், இதில் கவனம் செலுத்தணும், இதில் நம்ம மனதை வைக்கணும், இருதயத்தை வைக்கணும், கண்களை இதில் வைக்க வேண்டும். கண்கள் இதை விட்டு பிரியாது இருக்கக்கூடாது. இருதயத்தில் இதை வைக்கணும், வாயில் இதை வைக்கணும். வைத்தால்தான் இதில் சொல்லப்பட்டிருக்கிற காரியங்கள் எல்லாம் நாம் பெற்று அனுபவிக்க முடியும், இல்லையா?